சீரியல்கள்ல சொல்லப்படுற மகாபாரதத்துல காந்தாரி கண்களை கட்டிக்கொண்ட பிறகு திருதராஷ்டிரன் கண்டபடி திட்டுற மாதிரியும் காந்தாரியை வெறுக்கிற மாதிரியும் காட்டியிருப்பாங்க. உண்மையில் என்ன நடந்தது அப்படின்னு பார்ப்போம். திருமணம் முடிந்த பிறகு திருதராஷ்டிரன் காந்தாரியோட அறைக்கு வராரு. அப்போ காந்தாரியை அருகில் வர சொல்ல காந்தாரியும் தட்டு தடுமாறி வராங்க. அப்போ திருதராஷ்டிரன் என்ன ஆனது அப்படின்னு கேட்க, பிரபு என்னை மன்னித்து விடுங்கள், நான் செய்துள்ள சபதத்தின் காரணமாக கண்களை மறைத்து விட்டேன். நீங்கள் பார்க்காத இந்த உலகை நானும் இனி பார்க்க போவதில்லை அப்படின்னு சொல்ல, ஐயோ காந்தாரி, என்ன கொடுமை இது! உன் துணை கொண்டு இந்நில உலகை காணலாம் என்று இருந்தேனே, பிறவிலேயே நேத்திரமிழந்து நான் படும் துயரம் போதாதா? நீயும் அதில் பங்கு பெற வேண்டுமா? வேண்டாம் காந்தாரி அப்படின்னு சொல்ல, பிரபு என்னை மன்னித்து விடுங்கள், உங்களை மன்றாடி வேண்டுகிறேன், இந்த சபதத்தை விட்டுவிட சொல்லாதீர்கள். பிரபு, நான் உங்கள் மனைவி, உங்கள் உடைமை, உங்கள் அடிமை, உங்களுக்கு அடிபணிந்து நடப்பது என் கடமை. எனக்கு ஒரு வரம் தாருங்கள், இந்த சபதத்தை மீற சொல்லாதீர்கள் அப்படின்னு கேட்க, காந்தாரி, என் மனத்தில் தோன்றி மறையும் ஆசை கனவுகளுக்காக புனிதமான உன் செயலை புரிந்துள்ள உன்னை மாசுபடுத்த விரும்பவில்லை. உன் விருப்பம் எதுவோ அதுவே என் விருப்பம். விதியின் விருப்பப்படி நீயும் என்னை பார்க்க கூடாது, நானும் உன்னை பார்க்க முடியாது. ஆனால் நாம் தம்பதிகளாக இருக்க வேண்டும் என்று விதி நிர்ணயித்து இருக்கிறது. அதை மனப்பூர்வமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.